ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனது அருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் வந்து இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். முப்பது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில முப்பது நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த முப்பது நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் இவர் வந்து இந்த முப்பது நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப் எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதுருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். இரண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது ஒன்று பார்த்தீங்கன்னா ராசிநாதன். சாதாரணமாகவே துலாம் ராசி அன்பர்கள் சந்தோஷமாக இருக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் எக்கெடு விட்டு போனாலும் பரவாயில்ல, நானும் சரி மற்றவங்களும் சரி நல்லபடியாக இருக்கணும். எப்படி? அதாவது இப்படியும் யோசிப்பீங்க, அப்படியும் யோசிப்பீங்க, சந்தோஷம். அந்த வகையில் அவர் தான் அஷ்டமாதிபதி. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஒரு சின்ன தும்மல் வந்துட்டா கூட உடனே ஒரு டாக்டர், இந்த மாதிரிலாம் உங்கள் உடம்ப கவனிச்சுப்பீங்க. இருந்தாலும் அதுக்காகவே செலவு பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு கடன் வந்து போயிருக்கும். அந்த வகையில் சில நன்மைகளும் உங்களுக்கு இருக்குது, கஷ்டங்களும் இருக்குது. கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் இந்த துலாம் ராசி என்பவர்கள் ஒரு அவமானத்தை கூட சந்தித்து வெளியில் வந்திருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருந்துட்டு ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுத்தார். ஏன்னா சுகஸ்தானம்ங்கிறது கேந்திரஸ்தானம், அற்புதமான ஒரு இது. ஏன்னா கேந்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நாலாம் இடத்துல அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். எடுக்கிற காரியங்களில் சில காரியங்கள் உங்களுக்கு தடைப்பட்டாலும் சில காரியங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் இருந்தது. உறவினர்கள் ஆதரவாக இருந்தாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்தது. சில பேருக்கு பொன்பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, கண்டிப்பாக ஒரு ட்ரெஸ்ஸாவது வாங்கியிருக்கீங்க, கரெக்டாக? அந்த மாதிரிலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ பஞ்சமஸ்தானமாக்கி ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்றார். சாரி, சனீஸ்வர பகவானோட இந்த சுக்கிர பகவான் சேர்றார், கரெக்டா? ஏன்னா சனீஸ்வர பகவான் ஆல்ரெடி உட்காந்துட்டு இருக்கார் அஞ்சாம் இடத்துல. இந்த சுக்கிர பகவான் அங்கே போய் சேர்றார். என்ன சேரும்போது பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரப்போகிறது.
குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தைகளுக்காகவே நீங்கள் சில வேலைகளை செய்வீங்க. குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆஹா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி குழந்தைகளும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு புனித பயணம் செல்றதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஆன்மீக விஷயங்களில் ஒரு ஈடுபாடு, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குது. எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் இந்த விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னு போயிட்டீங்கன்னா உடனே நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் ஏதாவது லாட்ரி ஈட்ரி வாங்கியிருக்கீங்கன்னா லாட்ரியை கண்டிப்பாக ஒரு பரிசு கிடைக்கும். அதுமாதிரி எதிர்பாராத ஒரு தனவரவு, எப்போ யாருக்கோ கொடுத்த கடன் கூட நீங்கள் திரும்பி வரலாம். பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அஞ்சாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வரவு கண்டிப்பாக இருக்குது. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று ஆறு கூடிய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு யோகம் கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், கடன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா கடன் இருக்குது அப்படின்னா கடன் அடைக்கிற பாருங்க, சரியா? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக நீங்கள் செயல்படணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுக்கிற காரியங்கள். அதேமாரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க இந்த நேரத்தில். பகைமை மறையும் உத்தியோகத்தில். ஒன்று உங்களை வந்து பகையாளியாக நினச்சவங்க கூட இப்போ நன் நட்பு பாராட்டி வருவாங்க. அதேமாதிரி அக்கம் பக்கத்தினர் எல்லாரும் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க இந்த நேரம். சரி, என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம்? மகாலட்சுமி ஸ்லோகங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அதை சொல்லுங்க. இல்லையா உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான ஸ்லோகம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்தே. இது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம். அதுவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு தடவை சொல்லுங்கள், உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து பூர்வ புண்ணிய பலனை அற்புதமாக அருளி உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.